ஏன் மறுபடியும் யாரையாச்சும் பொண்ணு பார்க்க வர சொல்லிருக்கியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, தலைவரை வர சொல்லியிருக்கேன், அவர் இப்ப வந்துருவாரு.
தலைவரை வர சொல்லிருக்கியா? எந்த தலைவரை எதுக்கு வர சொன்ன?
நம்ம ஏரியா குடியிருப்போர் நல சங்க தலைவர் ஏழுமலை இருக்காருல்ல, அவரை வர சொல்லியிருக்கேன்.
ஏழுமலையா? அந்த ஆளு எதுக்கு வர சொன்ன?
சுந்தரம் விஷயமா பேசத்தான்.
சுந்தர விஷயமா ஏழுமலை கிட்ட என்ன பேச வேண்டியது இருக்கு?
சுந்தரத்தை பார்த்தாச்சு, இருக்கிற இடமும் தெரிஞ்சாச்சு. அடுத்ததா நேருக்கு நேரா அந்த ஆளை பார்த்து, நான் இன்னார் மக, என் அப்பாவுக்கு இவன் இவ்ளோ பணம் மோசம் பண்ணியிருக்கான், இதுக்கு என்ன பதில்னு அந்த ஆளுகிட்ட 4 பேரை வச்சு பேசணும்னு தோணுச்சு. அதுக்குத்தான் தலைவர் ஏழுமலை இருந்தா சரியா இருக்கும்னு அவரை வர சொல்லியிருக்கேன்.
ஷோ, ஏழுமலை அண்ணால இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டாரு பாட்டி. அவரை கூட்டிட்டு போனா ஒண்ணுமே நடக்காது.
மீனாட்சி, அந்த ஏழுமலைய பத்தி உனக்கு சரியா தெரியல. அவன் பயங்கரமான ஆளு. நம்ம சார்பா அவன் பேசுனா எல்லாம் சரி பண்ணி கொடுத்துருவான்.
பாட்டி, என்ன கேட்காம எதுக்கு ஏழுமலைய வர சொன்ன?
மீனாட்சி,
உக்காருங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும். என்ன மீனாட்சி, என்னால உனக்கு ஒரு காரியம் ஆகணும்னா அத நீ என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. நான் உனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்? இந்த ஏரியால இருக்கிற அத்தனை பேரும் என்ன பிரச்சனைனாலும் என்ன தேடி ஓடி வந்துருவாங்க. ஆனா நீதான் என் பக்கமே வரமாட்டேங்கிற. உனக்கு உதவி பண்ண எப்ப வாய்ப்பு கிடைக்கும்னு நான் ரொம்ப ஆசையா காத்துக்கிட்டு இருக்கேன் மீனாட்சி.
ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் நீ என்ன தேடி வரலன்னா என்ன, நீ இருக்கிற இடத்த தேடி நான் வந்துட்டு போறேன். என்ன நான் சொல்றது?